இந்தியாவிலேயே யாராலும் வெல்ல முடியாத ஒரு கோட்டை இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் கடலுக்கு நடுவுல. எங்க இருக்குன்னு தெரியுமா? மகாராஷ்டிராவுல ராய்காட் மாவட்டத்துல முருத் ஜஞ்சிரான்னு ஒரு கோட்டை இருக்கு. இது அரபிக் கடலுக்கு நடுவுல கடல் மட்டத்துல இருந்து தொண்ணூறு அடி உயரத்துல கட்டப்பட்டிருக்கு. பிரிட்டிஷ்காரங்க, போர்த்துகீசியர்கள், முகலாயர்கள்னு பலரும் இந்த கோட்டையை பிடிக்க முயற்சி செஞ்சாங்க. நம்ம சிவாஜி மகாராஜ், சாம்பாஜி மகாராஜ் கூட முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா ஒருத்தராலும் இந்த கோட்டையை ஜெயிக்கவே முடியல. இதுதான் இதோட மிகப்பெரிய சிறப்பு. முன்னூற்றி ஐம்பது வருஷத்துக்கும் மேல பழமையான இந்த கோட்டையை ஏன் வெல்ல முடியாத கோட்டைன்னு சொல்றாங்கன்னா, இதோட பிரதான நுழைவாயில் சுவர்களுக்கு பின்னாடி ரொம்ப புத்திசாலித்தனமா மறைக்கப்பட்டிருக்கு. கோட்டைக்கு பக்கத்துல போனாலும் கதவு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கவே முடியாதாம். அதனாலேயே உள்ள நுழைய முடியாம பலரும் தோத்து போயிருக்காங்க. இது பதினைந்தாம் நூற்றாண்டுல கட்ட ஆரம்பிச்சு இருபத்தி இரண்டு வருஷம் ஆச்சாம் கட்டி முடிக்க. இருபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவுல இருபத்தி இரண்டு பாதுகாப்புச் சாவடிகள் இருக்கு. இந்த கோட்டையோட சுவர்கள் நாற்பது அடி உயரம் இருக்கு. ஆச்சரியம் என்னன்னா, இந்த கோட்டைக்குள்ள ஒரு இனிப்பான தண்ணி குளம் இருக்கு. சுத்தி உப்பு தண்ணி கடல் இருந்தாலும் இதுல மட்டும் எப்படி இனிப்பு தண்ணி வருதுன்னு இன்னும் மர்மமாவே இருக்கு. நிஜமாவே இது ஒரு அதிசயம்தானே?